கோவிலில் செய்கிற மாதிரி சக்கரை பொங்கல் வீட்டில் எப்படி செய்யலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: அரை டம்ளர் அரிசி, கால் டம்ளர் பச்சை பருப்பு, வெல்லம் ஒரு டம்ளர், ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன், கேஷ்யூநட், ட்ரை கிரேப்ஸ், தண்ணி தேவையான அளவு, நெய் தேவையான அளவு. ஃபஸ்ட்டு அரை டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கால் டம்ளர் பச்சை பருப்பு. இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா வேகணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. வேகிறதுக்கு நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதெல்லாம் ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மசியணும். நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் கேஷ்நட் போடுறோம். நெக்ஸ்ட்டு ட்ரை கிரேப்ஸு. நீங்கள் வேணும்னா நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்குங்க. நல்லா பொன்னிறமாக ஆகணும். பொன்னிறமாக ஆகணும், தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வெல்லம் எடுத்துருக்கேன், ஒரு டம்ளர். நல்லா மெல்ட் ஆகட்டும். தண்ணி ஊற்றி நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கணும் பாகு, நல்லா திக்காக இருக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு பிளெண்ட் பண்ணதோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கிட்டே இருங்க, கட்டி ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கலக்குங்க. நல்லா கலக்கியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், இதை கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி பாயிலிங் ஆகட்டும். இப்போ நம்ம கீயில் ஃப்ரை பண்ண கேஷ்நட்டும் கிரேப்ஸ் இதில் போட்டுக்கலாம். கடைசி ஏலக்காய் பொடி கொஞ்சமாக போடுங்க. கடைசியாக நெய் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சக்கரை பொங்கல் கோவில் செய்கிற மாதிரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாதிரி சிம்பிள் ரெசிபி யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.